ஓம் நமோ நாராயணாய. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. திருப்பாவை பாசுரம் பதினைந்தாவது. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன், சில்லென்று அழையின் மீன் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக, வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய், வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். போன பாடல்ல என்ன சொன்னாங்க நமக்கு? நாம் வந்து வெட்டி பேச்சுலேயும் வீண் பேச்சுலேயும் நம்மளோட கவனத்தை லட்சியத்துலேருந்து நம்ம விட்டுறக்கூடாது. மனிதன் வந்து முதல் முதல்ல என்ன செய்யணும்னா, அது பாருங்க வள்ளுவர் சொல்றார் சொல்றாங்க, கற்றதனால் ஆய பயனுங்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின். முதல்ல விஷயம் என்ன பண்ணணும்னா, கடவுளை பற்றி தெரிந்து கொள்வதுதான் முதல் லட்சியமா இருக்கணுமா எல்லாருக்குமே. அதை தத்துவம் தெரிஞ்சுக்கணும். நீ என்ன படிச்சு பெரிய படிப்பா, உனக்கு வந்து இறைவனை பற்றி போற்ற தெரியல, எல்லாத்தையும் உனக்கு இறை தத்துவத்தை உன்னால வந்து இறை எல்லாத்துக்கும் எல்லா பொருளையும் இறைவன் இருக்கான், எல்லாத்துக்கும் மேலேயும் ரெஸ்பெக்ட் இருக்கு. அதனால தான் நம்ம கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்றத்தை தொட்டுட்டோம்னா தொட்டி கும்பிடுவோம். ஒரு காலில் பட்டுச்சுன்னா தொட்டு கும்பிடுறது, ஒருத்தர் மேலே கால் பட்டுச்சுன்னா தொட்டு கும்பிடுவோம். எல்லார் மேலேயும் நாம் வந்து இறைவனை பார்க்கறது. அதை உணர்த்துறதுக்கு தான் ஐயப்ப வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா சாமின்னு சொல்லிட்டு கூப்பிடுறது. இதெல்லாம் மறைமுகமாக நமக்குள்ள எல்லாத்துலேயும் தெய்வத்தை தெய்வீகத்தன்மை இருக்குன்றதை காட்டுறதுக்காக, அந்த தெய்வத்தன்மை நாம் நல்லா நம்மக்கிட்ட இருக்கிறதுன்றதை உணரணுன்றதுக்காக தான். அப்போதான் நம்மளுடைய காமம் குரோதம் இந்த அறியாமையெல்லாம் நம்மளை விட்டு விலகுன்றதுக்காக அதுதான் லட்சியம் அப்படின்றத வந்து வள்ளுவரும் உணர்த்துறார். இங்கே ஆண்டாலும் அதான் சொல்றார், லட்சியத்திலிருந்து நம்ம நழுவிடக்கூடாது. நம்ம முன்னாடி நாள் பேசியிருக்கோம் இறைவன் அடையணுன்றது. அந்த இறைவன் வந்து மிக மிகவும் பலசாலியானவன், பல அரக்கர்களை கொண்டிருக்கிறான். அவன் வந்து ரொம்பவும் வந்து அவன்தான் உண்மையான அழகு, அவனுடைய அழகு தான் நாம் வெளியில பார்க்குறோம், அவனுடைய அழகு தான் இந்த படைப்பாக வெளிப்படுகிறது. அதனால் அந்த தத்துவத்தை நாம் வந்து வாங்கிட்டோம்னா நம்ம எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருப்போம். அதனால் அந்த தத்துவத்தை நாம் உள்வாங்கிறதுக்காக நாம் இந்த நோன்பை ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நாம் வந்து இகபர சுகங்களோட தர்மமாக வாழ்ந்து இதை முடிக்க வேண்டியது இருக்குது. அதற்காகவும் நாம் இறைவனை சார்ந்திருக்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து இதற்காக அப்போ என்ன பண்ணோம், நமக்கு வந்து மனிதனுக்கு வந்து எல்லாத்துக்கும் உழைத்து தான் ஆகணும். கரெக்டாக இல்லைங்களா? படுத்துக்கிட்டே இருந்தால் நம்ம வந்து கிடச்சிருமா? ஒரு ஒரு சிங்கமே வந்து ஒரு இறை வேணும்னா என்ன ஆகணும்? அதுக்காக ஒரு பத் வேட்டையாடினா தான் அது கிடைக்கும், அந்த இறை கிடைக்கும். உட்காந்து தூங்கிட்டே இருந்தால் கிடச்சிருமா? அப்போ வாழ்க்கையில் வந்து மனிதனுக்கு வந்து பொருட்கள் தேவை, இன்பமாக இருக்கக்கூடிய பொருட் இன்பமும் தேவை. அந்த பொருளையும் இன்பத்தையும் அவன் போய் திருட முடியுமா? தர்மமாக தான் ஆட்ட முடியும். அப்போ வந்து பொருட்கள் அவன் சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு வந்து தர்மமாக ஒரு வேலை கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த தொழில் கடைபிடிக்கும் போது அவன் தர்மமாக எப்படி இயங்கணுன்றதை தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த சூழலை எப்படி கையாளணுன்றது இருக்குது, மனிதர்களை எப்படி கையாளணுன்றது இருக்குது. அப்போ எல்லா ரீதியாகவும் மனிதன் வந்து பார்த்திங்கன்னா இன்பம் வேணும். ஒரு ஒரு வந்து இன்பம்ன்றது பல விதமாக இருக்குது. நமக்கு சாப்பிடும் போதும் இன்பமான பொருட்கள் தேவை. ஒரே சாப்பாடே நம்ம சாப்பிட முடியுமா? இல்லை, வேறு வெரைட்டி கேட்குறோம். சாப்பாட்டில் இன்பமாக கேட்குறோம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண், பெண்ணுக்கு ஒரு ஆண் துணை கேட்குறோம். இன்பமே வந்து பல பரிமாணங்கள் பரிணாமங்கள்ல இருக்குது நமக்கு. புரியுதா இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு பொருள் தேவைப்படுது, இன்பம் தேவைப்படுது. அதெல்லாம் எப்படி சரியாக கையாளணும், தர்மமாக கையாளணும் அப்படின்னு அணுகணுன்றதை வந்து அது எல்லாமும் இருக்குது. அதுக்கான முறை இருக்குது, ப்ராசஸ் இருக்குது. ஒரு பொருளை அடையணும்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதற்கு வந்து நாம் வந்து அதே மாதிரி தர்மம், அறம், பொருள், இன்பம், வீடு. வீடுன்றது வள்ளுவர் இது நாலுமே நமக்கு திருக்குறள் இருக்குது. நம்ம மு முப்பால் நூல்னு சொல்கிறாங்க. முப்பால் நூல்னா அது நான்கு பால்களும் அதில், அதாவது நான்கு இதுவும் விஷயங்களும் இருக்குது. அதாவது என்னென்னா அறம், பொருள், மூன்று நான்கு புருஷார்த்தங்களையும் சொல்லுது. அறம், பொருள், இன்பம், வீடு, நாலுத்தையுமே அது சொல்லுது. அதாவது என்னென்னா திருக்குறள் இது மாதிரி மனிதனுக்கு நாலு லட்சியங்கள் இருக்குது. இந்த நாலு லட்சியத்திற்காகவும் மனிதன் வந்து உழைத்து உழைக்கணும் கண்டிப்பாக. அதை தான் வந்து இங்கே ஆண்டாள் வந்து வலியுறுத்துறா, நம்ம நேரத்தையும் காலத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றா. இது போன பாடலில் பார்த்தோம். இந்த பாடலில் என்ன ஆகுதுன்னா, தோழியை போய் வந்து கூப்பிடுறா. தோழி உள்ளே இருந்துக்கிட்டே நான் ரெடி ஆகிட்டேன், வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன். இது வந்து நம்ம வீட்லேயே பார்ப்போம் வேடிக்கையாக. பசங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு ஆயிடுச்சுரா, டைம் ஆயிடுச்சுரா, ரெடி ஆயிடுச்சுரா, வேன் வந்துருச்சுரா, வாடா வீட்டுக்கு, வெளில வாடா வெளில வாடான்னா, அம்மா நான் இது வந்துட்டேம்மா வந்துட்டேம்மான்னு இருப்பான். ஆனால் உள்ளே தான் இன்னும் சா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், இல்லை ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பான், டாய்லெட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருப்பான், அப்போ தான் பல்லு விளக்கிட்டு இருப்பான். அப்புறம் அங்கே ஒரு அடியை போட்டு அவனை ரெடி பண்ணி கூப்பிட்டு வருவான், அழுதுகிட்டே போவான். இதே மாதிரி தான் என்ன பண்ணுறாருன்னா, தோழி வந்துட்டு உள்ளே வந்துக்கிட்டே கேட்குறா, எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறா. இல்லை நீ முதல்ல வா, நாங்கள் எல்லாரும் வந்தோமா இல்லையா, நீயே வந்து பாரு அப்படின்றான். இப்படி வேடிக்கையாக போகுது இந்த அவங்களுடைய பயணம். வந்து வந்து வாழ்க்கையே வந்து இப்படி தாங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு இந்த மாதிரி சுற்றுலா போகிறது, இல்லை காலையில் எழுந்து போகிறது, விளையாட போகிறதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நமக்கே வேடிக்கையாக இருக்கும், நண்பர்களெல்லாம் கூப்பிட்டு போகிறதுக்கு.
ஒரு பையன் வீட்டில் வந்து சில பேர் வந்து ஸ்டெம்ஸ் வச்சுருப்பாங்க. அவன் போய் எழுப்பி அவனை தூ அவனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிரவுண்டில் போய் விளையாட போகிறதுக்குள்ளே பெரும் பாடாக இருக்கும். இது வந்து நிறைய இந்த கிரிக்கெட் விளையாட போகிறவங்களுக்குலாம் தெரியும். அந்த மாதிரி தான் இங்கே ஆண்டாள் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு திரட்டிட்டு போய் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறா. இங்கே வந்து ஆண்டாள் வந்து எல்லாரும் வந்துட்டாங்க, வந்து வா வந்து தொலை அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறா. எப்படி இந்த இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு ஒரு கிரிக்கெட் பையன், ஒரு ஒரு பையன் தான் முதல்ல ஆரம்பிப்பான். அவன் தான் சீக்கிரம் எழுந்திருப்பான், அவன் தான் எல்லாத்தையும் திரட்டிட்டு போவான். அவனால தான் அன்றைக்கி வந்து எல்லாரும் கிரிக்கெட் ஆடுறதுக்கு சாத்தியமாகும். அவன் தான் எல்லாரையும் ஃபோன் பண்ணி முன்னாடியே அந்த அந்த ஒரு பையன் பயின்ற வேலை தான் ஆண்டாள் இங்கே பண்ணுறான். இது எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ஒரு பையனால தான் அந்த காரியம் சாத்தியமாச்சு. அந்த மாதிரி அப்போ என்ன விஷயம்னா, ஒரு மனிதன், இது வந்து ஆண்டாள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவங்க அதாவது என்னென்னா, வாழ்க்கையில் ஒரு நம்ம நம்ம ஒரு ஒரு உயர்ந்த மனிதனை நாம் பிடித்து கொண்டோம் விட்டால் அவனோடையே நம்ம பயணம் பண்ணோம்னா நாமளும் அந்த அந்த உயர்ந்த மனிதன் அடையக்கூடிய லட்சியத்தை நாமும் அடைந்துடுவோம். அந்த பையன் காலையில் எழுந்ததுனால இவங்க கிரிக்கெட் ஆடுறது சாத்தியமான மாதிரி, இந்த அம்மா காலையில் எழுந்த ஒரே காரணத்தினால இந்த அம்மா வந்து எல்லாரையும் திரட்டி கொண்டு தான் மட்டும் போகலாம், நினைச்சா தான் மட்டும் அமைதியாக போகலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, உற்சாகமாக இறைவனை பாடணும், நான் மட்டும் ஒரு ஆள் பாடினா நல்லா இருக்குமா, வாயார பாடி மனதால் சிந்திக்க எல்லா பிழையும் அவன் வந்து அழித்திருவான்னு நம்ம முன்னாடி பாடலில் பார்த்தோம். அந்த மாதிரி நான் ஒருத்தன் மட்டும் நான் போய் என்ன இருக்குது அதில் எல்லாரையும் கூட்டிட்டு போவோம்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து எல்லாரையும் வந்து முன்னாடி நாளே தயார் பண்ணுறாங்க. அடுத்த நாள் அவங்களால தூக்கத்தில் எழுந்துக்க முடியினாலும் பனியையும் பொருட்படுத்தாமல் உள்ளேருந்தே அந்த பொண்ணு வந்து சண்டை போட்டுட்டு இருக்கா ஆண்டாளோட. நீ என்ன அவ்வளோ பெரியவளா, எல்லாரும் வந்துட்டாங்க நீ மட்டும்னா, இல்லை நான்லாம் அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி வாய் சண்டை வேற போயிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கு நடுவில். அதையும் அந்த பாடலில் வர்ணிக்கிறாங்க. அதே நேரத்தில் அவர் சொல்கிறா, இந்த மாதிரி வந்து யானையெல்லாம் யானை அப்புறம் பெரிய பயில்வான்களெல்லாம் வந்து இறைவன் வந்து இது பண்ணியிருக்கான் அப்படின்னு அதெல்லாம் பண்ணியிருக்கான், அப்படிப்பட்ட இறைவனை நம்ம வந்து போய் பாட வேண்டாமான்றதை வந்து மறைமுகமாக என்ன சொல்கிறான்னா, நீ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இறைவன் உன்னை தண்டிச்சிருவான் அப்படின்றதையும் அவ வந்து மறைமுகமாக சொல்கிறா இந்த பாடலில். எல்லா படத்துலையுமே அரக்கனை வந்து கொன்னவன் சொல்றது காரணம் என்னன்னா, நம்ம கிட்ட சோம்பேறித்தனம், அப்புறம் போஸ்ட்போன்னஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து நெடிநீர் மறவி துயில் இவை மூன்றும் கெடிநீரார் காமக்கலன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றார். இது மூணு போஸ்ட்போன் பண்ணுறது, அப்புறம் மறந்து போகிறது, அப்புறம் வந்துட்டு ஞாபக மறதி, போஸ்ட்போன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நாம் அவாய்ட் பண்ணணும். லேசினஸ், சோம்பேறித்தனம், இதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். ஒரு யார் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து இதை பண்ணலைன்னா இறைவன் நமக்கும் வந்து பின்னாடி தண்டனை கொடுப்பாருன்றதையும் ஆண்டாள் மறைமுகமாக இவன் பல கிருஷ்ணர் பல அரக்கனை கொன்னவர் அப்படின்லாம் சொல்கிறா. அவரோட புகழையும் பாடுறா, அதே நேரத்தில் மிரட்டவும் செய்கிற மாதிரி இன்டைரக்டாக சொல்கிறா. இதுதான் இந்த பாடலுடைய சாரம். மேற்கொண்டு நம்மளோட பா பாடலுடைய விளக்கத்தை நம்ம மேற்கொண்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.